மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2 நாள் பயணமாக இன்று சென்னை வர இருக்கும் நிலையில் அதிமுக தலைவர்கள் அவரை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா 2 நாள் பயணமாக சென்னை வருகிறார். இன்று மாலை சென்னை வரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுக மூத்த நிர்வாகிகள் நாளை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY அறிவுறுத்தலின்படி முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, RB Udhayakumar, KP Munusamy உள்ளிட்டோர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திப்பதற்காக சென்னையிலேயே தங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஈரோடு புறப்பட்டுச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.